ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். போன வீடியோவில் பெருமானார் நமக்கு சொன்ன பேருபதேசத்தில் முதல் வரியான இனியும் வீண் காலம் கழிக்காத அப்படின்னு அவர் சொன்னதையும் இறைவனை பற்றி சிந்திக்க சொன்னதையும் பார்த்தோம். வீண் காலம் கழிக்கிறது அப்படின்னா என்ன, அதை பற்றி நாம் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணுவோம். அதுக்கு நம்ம பாரதியும் விளக்கம் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, பெருமானார் சொன்ன மாதிரியே பாரதியும் அட்வைஸ் சொல்கிறாரு, நமக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அது அவரோட ஸ்டைலில் கம்பீரமாக என்ன அவரோட ஃபேமஸ் பாடல் தாங்க. அது என்னென்னா, தேடி சோறு நிதம் தின்று தினம் சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பத்தில் உழன்று பிறர் வாட செயல்கள் புரிந்து நரை கூடி கிழ பருவம் எய்து கொடும் கூற்றுக்கு பின் இரையென மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனிதனோட வாழ்க்கையில் அவன் தினம் தினம் தூங்கி எழுந்திரிச்சு தேடி சோறு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தின்ன கிடச்சதுன்னா போதும் அப்படின்னு தூங்கிட்டு, அப்புறம் சின்னஞ்சிறு கதைகள்லாம், வெட்டி கதை, கேலி கதை, போலியாக அடுத்த வீட்டு பக்கத்து வீட்டு கதை, இதெல்லாம் பேசிக்கிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு இறைவனை பால நினைக்காம இறைவனை பற்றியே சிந்திக்காமல் கண்ட விஷயத்தில் நம்ம நேரத்தை செலவிட்டுக்கிட்டு நம்ம அப்புறம் மனசு துன்பப்பட்டு வாடி உழன்று சிக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க. இப்படிலாம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் இன்பமே கிடைக்காது. நம்ம பேரின்பத்தின் குழந்தைகளாக இருக்கணும்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்மளாலாம் இருக்க முடியாது. துக்கமும் வாட்டமும் இப்படியே எல்லோரோட வாழ்க்கையிலும் இருக்கும்போது நம்ம மனுஷ வாழ்க்கை எப்படி இருக்குங்க? அந்த மனுஷனோட வாழ்க்கை, அவனோட மனசு ரொம்ப வேதனையோட, இன்பம் இல்லாமல் அவன் வந்து அடுத்தவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை கொண்டுக்கின்னு அவங்களுக்கு எப்படி பிரச்சனை கொடுக்கலாம், கேடு விளைவிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு பாவத்துக்கு மேலே பாவத்தை பண்ணிக்கிட்டு பொறாமை பண்ணிக்கிட்டு தீங்கு நினச்சிக்கிட்டு யார் சொத்தை அபகரிக்கலாம் அப்படின்லாம் பார்த்துக்கிட்டு பல தீய எண்ணத்தில் அவன் மனசு போகுங்க. அவன் உள்ள இறைவன் பாலையே நினைக்காம இறைவன் நாமத்தை சொல்லி வாழாமல் இப்படியே அவனோட வாழ்க்கை அவன் மனம் வாட துன்பத்தில் சிக்கிக்கிட்டு பிறர் வாட செயல்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நரை கூடி, அதாவது வயசாயிட்டு அவன் கிழை பருவம் எய்து அவன் கொடும் கூற்று, அதாவது கூற்றுன்னா அந்த யமன் வரும் நேரத்தில் மாய்ந்து போகிறான். இந்த மாதிரி அந்த மாதிரியான பல வேடிக்கை மனிதரை போல நானும் வீழ்வேன் என நினைச்சாயோ அப்படின்னு பாரதி பகிரங்கமாக கம்பீரமாக பேசுகிறாருங்க. இல்லை, நான் அப்படி இல்லைன்னு அவர் சொல்கிறாருங்க. அதனால் நாமளும் அப்படி இல்லை அப்படின்ட்டு பெருமானாரும் பாரதியும் சொல்கிற போல் அவங்க அட்வைஸ் எல்லாம் கேட்டு நாமளும் இனியும் வீண்காலம் கழிக்காமல் பாரதியார் போலையும் பெருமானார் போலையும் நாமளும் வாழ்ந்து காட்டணுங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.